நான் சரியாக இருந்தால் தான் என்னால் என் குடும்பத்தையும் என்னோட சமுதாயத்துக்கும் நான் ஏதாவது பண்ணணும்னு நினச்சானா கூட கொஞ்சமாவது ஏதாவது பண்ண முடியும். அதனால என்னோட ஹெல்த்தை நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணேன்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
நேஷ்னல் ப்ராப்ளம்னு சொல்லலாம் ஃபார் விமன். ஏதாவது என்னன்னு தோணுதா? காலையில் என்ன சமைக்கலாம், ஆஃபீஸ் போனால் பாஸ் என்ன சொல்லுவார், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. நம்ம நிருபமா கூட அதே மாதிரி தான். காலையில் ஆஃபீஸ் போயிருக்கிறாங்க வேலை பார்க்கலான்னு. பாஸ் என்னடானா பேப்பரை தூக்கி மூஞ்சியில் விசிறி அடித்து, நீ எல்லாம் எதுக்கு வர்ற, வீட்டிலையே இருக்க வேண்டியதானே, உன்னையெல்லாம் யார் வேலைக்கு வரலன்னு பழுதா, இதெல்லாம் பார்க்குறதுக்கு உனக்கெல்லாம் வக்கில்லைன்னு எனக்கே தெரியுது, நீ எதுக்கு இதுக்கெல்லாம் கஷ்டப்படுற, கம்ப்ளீட்லி அன்ஃபிட் நீ எல்லாம், தயவு செஞ்சு வீட்டில் போய் உட்காருன்னு அவர் திட்டுறாரு. காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரையும் அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போனால் வீட்டில் மாமனார் மாமியார் ஹஸ்பண்ட் பசங்க எல்லோரும் இருக்கிறாங்க. எப்பப்பர் ஆஃபீஸ் ஆஃபீஸ்ன்னு ஆஃபீஸையே கட்டிட்டு அழுகிற, எங்களெல்லாம் பார்க்குறது உனக்கு நேரம் இருக்காதா அப்படின்னு அவங்க கேள்வி. பிள்ளைய பார்க்குறது இல்லை, வீட்டை பார்க்குறது கிடையாது, உன்னையும் பார்க்குறது கிடையாது, எப்பப்பர் ஆஃபீஸ் மட்டும்தான் உனக்கு அப்படின்னு வீட்லேயும் கேள்வி. நிருபமாவோட நிலைமை இப்போ எப்படின்னா, எதுக்குமே நம்ம இப்போ லாய்க்கு இல்லையா, வீட்டையும் பார்க்க தெரியல, ஆஃபீஸையும் பார்க்க தெரியல, இது இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு ஒரு யூஸ் இல்லாத ஒரு ஒரு க்ரியேச்சராக நம்ம எதுக்கு இருக்கணும், என்ன தான் பண்ண முடியும் நம்மளால், எதுக்கு தான் நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ அவங்களோடது. ஸோ அவங்களோட கரண்ட் சுச்சுவேஷனை எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள்.
ஐயோ, அதுக்குள்ளே ரெண்டு மணி ஆயிடுச்சா? ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் இருந்தால் கூட பத்தாது போல இருக்கே. நானும் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், வேலை மட்டும் ஓயிற மாதிரியே தெரியல. அங்கே போனால் பாஸ் திட்டுறான், வீட்டில் வந்தால் கிச்சன் சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம், அங்கே துணியெல்லாம் கீழே கிடக்குது, நான் தான் எல்லாம் பண்ணியாகணும். இவங்க யாருக்குமே இதெல்லாம் தோணாது. என்னை விட்டால் வேறு யாருமே இல்லையா இந்த வீட்டில்? ஏன் அவங்கெல்லாம் இல்லை? ஒரு ஒரு நாளும் இதை மாதிரியே தான் பிரச்சனை ஆயிட்டிருக்கு. வேலை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா பொண்ணு ஃபோன் பண்ணுவான், அம்மா எப்போ வருவ, அம்மா எப்போ வருவ அப்படின்ட்டு. எனக்கா ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, எதுக்கு தான் இந்த வேலையை பண்ணுறோம் அப்படின்னு தோணுது, வேலையை விட்டுடலாம் அப்படின்னு நினைக்குது. ஆனால் மாதம் ஆனால் இவ்வளோ ஒரு பெரிய பில் வருதே, அதுக்கு என்ன பண்ணுறது?
இங்கேயும் நிம்மதி இல்லை, அங்கேயும் நிம்மதி இல்லை. ஒரு ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறதே ஒரு இல்லை. என்னோட ஹெல்த்துக்குன்னு நான் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது எப்போவாவது ஒரு நாளைக்கு தான் ஆகுது. இல்லைன்னா ஒன்றா யாராவது கெஸ்ட் வந்துடுறாங்க, இல்லைன்னா நம்ம எங்கேயாவது போக வேண்டியதாக இருக்குது. டைமுங்கிறதே பத்த மாட்டேங்குது. ஆம்பளைங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவங்க போவாங்க, ஆஃபீஸ் வேலை பார்ப்பாங்க, வருவாங்க. அப்புறம் ஆஃபீஸ்னு போயிட்டா லேடிஸ் பாவம், அவங்க வீட்டு வேலையும் பார்க்குறாங்க, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுக்கலாம், அவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கலாம் அப்படின்னு யாராவது நினைக்கிறாங்களா? வேலைன்னு போயிட்டான்னா எல்லாருமே ஒன்று தான், எந்த ஜெண்டர் டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஆனால் வீட்டில் அந்த மாதிரி ஜெண்டர் டிஃப்ரென்ஸு எவ்வளோ வீட்டில் இருக்குது? யார் ஜெண்டர் டிஃப்ரென்ஸ் பார்க்காம எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து சில வே சில வீடில் தான் அப்படி நடக்குது. இதை நினச்சி நினச்சி எப்போ பார்த்தாலும் எனக்கு பிபி பிபி ஒன்று தான் வந்திருக்கு, வேறு எதுவுமே வரல. பிபியும் சுகர் ஒன்று தான் எனக்கு வந்திருக்கு. இவங்களுக்காக நான் மாடு மாதிரி தேஞ்சிட்டு இருக்கேன், டைம் மட்டும் பத்தவே மாட்டேங்குது.
ஸோ இப்போது நம்ம நிருபமா மாதிரி ஆளாக இருக்கட்டும், முதல்ல பார்த்த நம்ம ஆனந்த் சாராக இருக்கட்டும், அதுக்கு ப அதுக்கப்புறம் பார்த்த சரவணன் சாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரே சொல்யூஷன் தான், Bhagavath mission. Any problem, many problem, one stop அப்படின்னா அது பகவத் மிஷனாக தான் இருக்குது. அவங்களுக்கும் அதே மாதிரி பகவத் மிஷனை பற்றி தெரிய வந்து அங்கே ஒரு ஞான முகாம் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டன் பண்ண பிறகு அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்கள், அவங்க அவங்க சுச்சுவேஷன்லேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணாங்கன்றதையும் அவங்களே சொல்லுவாங்க.
ஸோ முகாம் அட்டன் பண்ணிவிட்டு நான் தனியாக ஒரு ரூம் போட்டு யோசித்தேன். ஓகே, இதில் நம்மளுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கா? இல்லை இந்த சுச்சுவேஷன் இந்த மாதிரியான ஒரு பிஸி லைஃபே தான் நான் அக்செப்ட் பண்ணிக்கணுமா? இதில் ஏதாவது நான் பண்ணுறதுக்குன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு கு அப்படின்னு ஒரு நாள் ஃபுல்லாக ரூம் போட்டு யோசித்தேன். அப்போ எனக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, இதில் என்னால் எதுவும் மாறுதல் செய்ய முடியும், என் கையில் கொஞ்சம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதனால் நான் எல்லார்கிட்டையும் ஹெல்ப் கேட்டேன். வீட்டு வேலைக்கு ஆள் போட்டேன். ஓகே, காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு எனக்காகன்னு ஒரு டைம், நான் ஒரு நாள் விடாமல் நான் இன்னிலேருந்து காலையில் yoga பண்ண போகிறேன், yoga பண்ணிட்டு தான் நான் மத் மற்ற வேலை பண்ண போகிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அந்த மாதிரி நான் சரியாக இருந்தால் தான் என்னால் என் குடும்பத்தையும் என்னோட சமுதாயத்துக்கும் நான் ஏதாவது பண்ணணும்னு நினச்சானா கூட கொஞ்சமாதிரி ஏதாவது பண்ண முடியும். அதனால என்னோட ஹெல்த்தை நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் சீக்கிரம் வேலையை ஆரம்பித்து சீக்கிரம் வேலையை முடித்தேன். ஸோ சீக்கிரம் வேலையை ஆரம்பித்து சீக்கிரம் வேலையை முடிக்கும்போது என்னால் என்ன ஃபேமிலி டைமும் என்னால் கொடுக்க முடிஞ்சது, ஆஃபீஸ் ஒர்க்கும் என்னால் பண்ண முடிஞ்சது, ஒரு நல்ல ஒர்க் லைஃப் பேலன்ஸும். வீக்கெண்டானால் ஆஃபீஸ் பற்றி நினைக்கிறதே கிடையாது. முன்னெல்லாம் எப்படி இருக்கும்னா, வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஓ அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு அதை பற்றி நினச்சி நினப்பு வரும். இல்லை ஆஃபீஸ் வேலை பார்க்கும்போது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நினப்பு வரும். ஆனால் இப்போது அது வந்ததுன்னா வரும், இப்போவும் அதெல்லாம் வரும். ஆனால் அது பின்னாடியே நான் யோசிக்காமல் ஓகே வந்திருக்கா இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு என்னோட அட்டென்ஷனை திருப்பி, சரவணன் சொன்னார்ல அந்த இது நதியோட ஓட்டத்தை திருப்பு, மடை மாற்றம் செய் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வரும்போது அப் எப்போ கவனம் வருதோ, கவனம் வரும்போது என்னோட கவனத்தை இப்போ நான் எதில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் வந்து திருப்ப ஆரம்பித்தேன். அதனால எனக்கு நிறைய நேரம் மிச்சமாச்சு. வந்த கிடைச்ச நேரத்தில் என்னோட வேலையை சீக்கிரம் முடிக்கிறதுக்கும், என்னை நான் பார்த்துக்கிறதுக்கும், என்னை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்துக்கிறதுக்கும் எனக்கு வந்துட்டு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. அதனால முன்ன இருந்த ஒரு மன உளைச்சலோ, ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸோ, டயர்டோ அது எல்லாமே இப்போ வந்துட்டு ஒரு ரிலாக்ஸ்டாக எல்லா வேலையும் பண்ணுற மாதிரி சேஞ்ச் ஆயிருக்கு. இதுதான் இதனால கிடைச்சிருக்கிற ஒரு இந்த புரிதல்னால கிடைச்சிருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸ்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ண மாற்றம் என்னன்னு நம்மளுக்கு அவங்க சொன்னதுலேருந்து தெரிஞ்சது என்னென்னா, பிளான் பண்ணியிருக்கிறாங்க.
ஓசிடி உங்ககிட்ட வாங்கிக்கோ.
உட்காந்து புலம்பிட்டே இல்லாமல் முடியல முடியலன்ற ஒரு புலம்பலோ இல்லை எண்ணங்களோ வர்றதை வந்து அவங்க வந்து நம்ம பிளானிங்காக மாற்றி என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலான்றதை இது பண்ணி முயற்சி பண்ணி எடுத்தனால அவங்க முகாமில் கற்றுக்கிட்டதை வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க.
நீ ஒன்றுக்கு அப்புறமா பேசிட்டா
அதை வந்து எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் வந்து அதிலேருந்து வெளியில் வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கும் அந்த கில்ட் ஃபீலிங்காக இருக்கட்டும், என்னால் முடியல அப்படின்ற ஒரு அன்ஃபிட் அப்படின்ற ஒரு இஷ்யூவாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கும் சால்வ் ஆயிருக்கு.
பண்ணிட்டுமான்னு கேட்குறேன். இந்த சேனரியை முடிச்சு நான் கடைசியாக ஓசிடி முடிச்ச அப்புறம் அஞ்சு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல.
ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ், அந்த கில்ட் அன்ஃபிட்டுன்னு வர்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்மளும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டதை அப்ளை பண்ணி நம்ம ஒரு ஒன் ஆர் டூ சினாரியோஸ்க்கு அப்ளை பண்ணோன்னா அப்புறம் அதுவே நம்மளுக்கு பழகிரும்.
நீ கூட போய் சாப்பிட்டியா, நான் பார்த்துட்டு வரேன்.
அதுவாகவே வந்து நம்ம இதுதானே இப்படி தானே அவ்வளோதானே முடிஞ்சு போச்சுல்ல, இதுக்கு எதுக்கு நான் இவ்வளோ வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும்.
பரவாயில்ல, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்னம்மா
நம்ம அதை அப்படியே வந்து லைஃப் லாங் வந்து மூச்சு விட்ற மாதிரி நம்ம நம்ம பழகிடலாம் அதை.
ஓகே தானே? நல்லா பேசுகிறாங்கல்ல? ஓகே தானே?
ஸோ இதுதான் வந்து எங்களோடது. Thank you.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.